தஞ்சைக்கு காரைக்காலிலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு டன் யூரியா தஞ்சை ரயில் நிலையம் வந்தடைந்தது. தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இந்த ஆண்டு குறுவை சாகுபடி இலக்கை மிஞ்சி நான்கு லட்சம் ஏக்கர் அளவிற்கு குறுவை சாகுபடி செய்யப்பட்டுள்ள நிலையில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஏக்கர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு ஒரு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ஏக்கர் அளவிற்கு சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. ஐம்பத்தி ஏழாயிரம் டன் யூரியா தேவைப்படக்கூடிய நிலையில் யூரியா பற்றாக்குறையின் காரணமாக சாகுபடியை முழுமை செய்ய முடியாமல் விவசாயிகள் தவித்து வந்தனர். அதேபோல குறுவை தொகுப்பு திட்டத்திலும் யூரியா என்பது முழுமையாக வழங்க முடியாத நிலையில் இருந்தது. இன்றைய தினம் தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் மற்றும் தனியார் கடைகளுக்கு தேவையான இரண்டாயிரத்தி அறுநூறு மெட்ரிக் டன் யூரியா காரைக்காலிலிருந்து தஞ்சைக்கு நாற்பத்தி இரண்டு வேன்களில் ரயில் மூலம் வந்தது. தஞ்சை தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிக்கு ஆயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன், thiruvarur நானூற்றி ஐம்பது மெட்ரிக் டன், நாகைக்கு முன்னூறு மெட்ரிக் டன், அதே போல தனியார் கடைகளுக்கு யூரியா தஞ்சைக்கு நானூறு என ஒரு மெட்ரிக் டன் யூரியா thiruvarur நாகை மாவட்டத்திற்கும் தலா இருநூறு மெட்ரிக் டன் யூரியாக்கள் வந்தடைந்தது. இவைகள் லாரி மூலம் அந்தந்த கூட்டுறவு மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அடுத்த வாரம் டிஏபி வரவழைக்கப்பட்டு விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யப்படும் என வேளாண் துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.